மாலை எடுத்துருவா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டை மாலை சீனிவாசனுக்கு, இரட்டை மாலை சீனிவாசனுக்கு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மேலே இறங்க, மேலே இறங்க, கீழே வா, கீழே வா. நம்ம விடுதலை சிறுத்தைகள் இங்கே சேர்ல உட்காருங்க. தயவுசெய்து கீழே இறங்கு தம்பி, இறங்கு, கீழே இறங்கு. இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு. சார், கதிராஜன், எல்லாரும் கீழே வாங்க, போய் உட்காருங்க. மேலே யாரும் ஏற வேணாம். கூப்பிடுறவங்க மட்டும் வந்தா போதும். தலை இருக்குங்க. தம்பி, இங்க யார் நிக்க வேணா, சேர்ல போய் உட்காருங்க. யாரும் சேர்ல உட்காரு, போய் சேர்ல உட்காருங்க. யாரும் நிக்க வேணாம், போய் சேர்ல போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் ஆடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். நன்றியை தெரிவிக்கிறார்.
மதிப்புமிகு ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அதுபோல காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். மேல நிப்பாட்டிங்க, மேல நிப்பாட்டிங்க. கொஞ்சம் விளக்கிற சொல்லுடா, விளக்கி சொல்லுடா.
மேடையில் இருக்கக்கூடிய நமது கட்சி நிர்வாகிகள் தயவு செய்து நம்ம அரங்கத்தின் கீழே இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வேற யாரும் நிற்க வேண்டாம். இப்பொழுது ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் மட்டும் இருக்கையிலே அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் தம்பி கதிரேசன் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் சிறப்பு செய்கிறார்கள். சார் அறிவிச்சவங்க அப்படியே கீழே இறங்கிட்டா நல்லது. துண்டு சால்வை போட்டு போடு, மேல மேல மொத சால்வை போடு தம்பி. எல்லாரும் கீழே இருக்கு தம்பி. தற்போது விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். கரவொலி எழுப்பவும். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மாண்புமிகு அமைச்சர் பெருமானுக்கு மண்ணின் மைந்தர் பாசோபா கண்ணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நன்றியை காணிக்கைக்கின்றோம். தோழர்கள் அப்படியே
மாலை அணிவித்து விட்டு எல்லாரும் கீழே இறங்கிருங்க. வாங்க, எல்லாரும் இறங்குங்க. தயவு செய்து மாலை அணிவிச்சுட்டு எல்லாரும் இறங்கிருங்க. மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். தம்பி, கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டும் மேடையில் இருக்கட்டும், மாவட்ட தலைவர்கள் மட்டும், வேற எல்லாருமே இறங்கிடலாம். ஒன்றிய செயலாளர் தவிர, திரு திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் தவிர மற்ற எல்லாருமே கீழே இறங்கிடலாம். விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளும் அதேதான், எல்லாரும் இறங்கிருங்க, தயவு செய்து கீழே இறங்கிருங்க.
தயவு கூர்ந்து ஆடை போர்த்தியவர்கள் அரங்கத்தை விட்டு கீழே இறங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடை போர்த்தவங்க கீழே இறங்குங்க. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் தலைவருக்கு நம்ம அப்புறம் போட்டுக்கலாம், தயவுசெய்து கீழே இறங்குங்க. அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க, தயவுசெய்து கீழே இறங்குங்க. மாவட்ட செயலர் கதிர் கதிர்வளவன் அவர்கள் அனைவரும் கீழே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்பு சகோதரர் இளையராஜா அவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு ஆடை போர்த்துகிறார்.
தம்பி, ஏறு, இறங்குங்க. தோழர்கள் எல்லாரும் இருக்கையில் அமர்வோம். தற்போது நமது சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர் மட்டும் பேசி இங்கே இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பாளருக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் எழுச்சி தமிழர் உரையாற்ற இருக்கிறார்கள். தற்போது இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே, குறிப்பாக ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலே கடந்த பாராளுமன்ற தொகுதியிலே வாக்கு ஓட்டு வங்கி குறைவாக இருந்தாலும் இந்த தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்றி வெற்றி வாய்க்கு உறுதியாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கண்ணன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அரியலூர் இந்திய தேசிய காங்கிரசின் மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் சங்கர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியின் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணியின் சார்பாக இங்கே இன்றைய தினம் நன்றி அறிவிக்க வருகை புரிந்திருக்கும் இந்த விழாவின் வெற்றி நாயகன் அன்பிற்குரிய எழுச்சி தமிழர் அவர்களே, இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து இந்தியா கூட்டணியை இங்கே வழிநடத்தி சென்ற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே,
மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களுக்கு கூட்டணியின் சார்பில் ஆடை போர்த்தி சிறப்பு செய்வோம்.
மற்றும் இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கும் இந்தியா கூட்டணியின் மாவட்ட, ஒன்றிய, நகர அளவிலான நிர்வாகிகளே, இந்திய தேசிய காங்கிரசின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வெற்றியை பெறுவதற்கு சாதாரண விஷயம் ஒன்றுமல்ல. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே வாக்கு எண்ணிக்கை அடுத்த நாட்கள் வரை நாம் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படி அல்ல. அதுவும் இந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலே.